பத்து ரூபா இருக்கு, இருபது ரூபா ஜிபே, இருபத்தஞ்சு ஜிபே.
ஜிபே பண்ணி விட்றேன். நம்பர்
அண்ணன் நம்பரை சொல்லுங்க, யார் நம்பர் சொல்லுங்க, அவங்க பண்ணிடுவா. அதை நீங்க எடுத்துக்கலாம்ப்பா.
அப்படியே ஜிபே பண்ணி விட்றேன்.
ஓகே.
அப்ப நீங்க எடுத்துக்கோங்க. பணத்தை எடுத்துக்க, பாக்கி பணம் நீங்க இப்படி போய் இப்படி திரும்பிக்கங்க, உள்ள இப்படி திரும்பிக்கங்க. ஆ அப்படி இல்லைங்க, கப்பை இப்படி தொட்டுக்கங்க. அப்பா அப்படி தொட்டு கப்பை தொடுங்கப்பா. கோல்பைடு எஸ் அஜித் குமார் நினைவாக குட்டி அஜித் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஓகே.
ரைட்டு. அடுத்து கொடிப்பரிசு ரெண்டாயிரத்தி ஒண்ணு கொண்டாங்க. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள் வாங்க. கொடுத்த கோப்பை அப்படியே வெளியே எடுத்துருங்க முன்னாடி.
தட்டு.
முப்பத்தி நாலு எங்க தட்டு தாம்பலம்
இந்த இருக்கு, இந்த இருக்கு. ஆ ஓகே.
கொடுத்தாச்சா?
ஆ
ஆ அடுத்து எழுதி கொடுங்க. இங்க கொடுங்க கையில. நீங்க வாங்கி அங்க கொடுங்க ஐயாக்கு. ஐயா பிடிங்கய்யா சேர்ந்தாப்புல.
ஆ ஓகே.
ரைட்டு. ஆ மாட்டை பிடிங்கப்பா. அப்பா பின்னாடி கம்பி இறங்க போடுங்கப்பா. கொஞ்சம் இப்படி கொண்டாங்க, கொஞ்சம் இப்படி கொண்டாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படியே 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 அப்படியே.
ஆ ரைட்டு. ஃபுல் அமௌண்ட் வச்சிருவா. சரி தட்டை கொண்டாப்பா. முப்பது ரூபாய் எப்படி இருக்குல்ல? மூணு மூணு பேர் சேர்ந்தாப்புல இல்லைங்க. மூணு பேர் எங்க போய் இருக்கும்ல,
இங்கே இங்கே இங்கே. ஆ ஓகே.
எடுத்துக்கப்பா.
வெற்றி கோப்பை.
தட்டங்கிட்டு கொடுத்துட்டா தேவையில்ல. வெட்டி கோப்பையை கொண்டாங்க.
பெயர் போலவா?
பையர் பாலா
ஓகே. சரி சரி.
சரி. கார்த்தியனோட வடிவேலு ரெண்டு பேர் வாங்க. ஒரு கார்த்தியன வடிவேலு இருவருக்கும் பண்ணாங்க.
இல்லைங்க, அப்படியே இந்த மச்சான் கொடுத்துருங்க. அப்படியே இல்லைங்க.
தட்டை கொண்டாங்கண்ணே. ஆ அதை எடுத்துக்க முன்னாடி பாக்கி ஜீப்பை தட்டி விட்றேன்.
ஆ அப்படியே அப்படியே இருக்கட்டும்.
இருபது ரூபா ஜிபேயா?
ஆ ஓகேண்ணா.
ஆ அதை எடுத்து
அப்படியே இங்கே பாருங்க.
ரைட்டு. காப்பை கொடுத்துட்டு அண்ணன். ஆ நீங்கள் அவங்க அண்ணனுக்கு கொடுங்க.
ஆ
போட்டு
ஓகே.
ஒரு பத்து ரூபா யாருக்கு பண்ண?
ஆ ஓகே.
ரைட்டு. இப்படி வாங்க. இந்த பக்கம் நீ தான் அவங்க தான் மாட்டுக்கார, அவங்க வாங்கணுமா இல்லையா?
அவங்களும் மாட்டுக்காரர் தான்.
ஆ அப்படி சேர்ந்து நில்லுங்க. இப்படி இங்க பாருங்க, ரெண்டு மாட்டுக்காரர் சேர்ந்து பாருங்க.
அப்போ அப்போ எங்கடே?
பிடிங்க தட்டை.
ஆ ஓகே. இந்த வரேன்.
பத்து ரூபா கொடுத்து விட்ருங்க.
ஜிபே பண்ணிக்கங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அப்பா நீங்கள் கவர் எடுத்துக்கோங்க, கோப்பை எடுத்துக்கோங்க, டிவியை கொண்டாங்க. ஆ ரைட், அப்படி வச்சிருக்கேன். ஆ அங்கே தான் அவங்க தான் மாட்டுக்காரங்க.
ம்
இங்கே பாருங்க,
அப்போ இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஓகே
ஆ சொல்லுங்கய்யா. புரியல.
ஓகே.
நீங்க சாணைக்கு இருக்கிறானே.
ஆ ஓகே ஓகே.
அதுல எவ்வளவு இருக்கு? ஆமா, ஒண்ணு ஒண்ணு போட்டுருக்கு. ஒன்றும் தெரியல சரியா? உங்களே வந்துருவா. வாங்கியாச்சா?
ம்
ரைட், இறக்கிங்கப்பா. நீங்க வாங்க சிங்கம். மாமா மாடு இல்லையா? ரைட், இங்க பிடிங்க, நீங்க தான் பிடிங்க. மாமாக்கு கேஷா மாட்டிக்கிச்சு. ஆ கொடுங்க. ஆ கொடுங்க, இங்க கொடு, மாமா கொடு.
ஆ ஓகே ஓகே. தப்பு.
ரைட்டு, கோப்பையை கொண்டாங்க.
ஓகேண்ணே.
அடுத்து நான்காவது பரிசு வாங்க, பதினஞ்சாயிரம்.
இந்த வரா
அங்க தட்டு, பிய தட்டு தட்டு. எவ்வளவு
நான் மாற்றி விட்றேன்.
மாத்தி விடுறீங்களா?
இந்த ஒன்று மாற்றி விட்றேன்.
சரி, இதை பிடிங்கப்பா. இப்படி நீங்க இங்கிட்ட வந்து இங்கிட்டு திரும்புங்க, மாட்டுக்காரர்கிட்ட கொடுக்குற மாதிரி. இப்படி திரு இப்படி திரும்புங்க. அதை எடுங்கப்பா, பாக்கி இது பண்ணி விடுறேன்.
ஆ சரி.
இப்போ ஆமாம், அதை எடுத்துக்கங்கண்ணே.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
ரைட்டு, புரியுதாப்பா? பொய்யாதநல்லூர் முத்திரந்தலுக்கு கோப்பை வேல்வரம் டிவிக்கு அந்த சீட்டை கிழிச்சு போட்டு கையோட கிளம்பிக்கிறாம.
அண்ணே மேலே தூக்கி கொடுங்க.
அதே பேர் தானே இருக்க?
ஓகே.
ரைட்டு, குட்டிக்கு போத்து. டிவியை பிடிங்க. நாலு ரூபா நீங்க அவங்களுக்கு கொடுத்துடணும். டிவியோட விலை மதிப்பு எட்டாயிரம் ரூபா. சரியா? ஆயிரம் ரூபா கொடுத்துட்டப்பா. இல்லை இருபத்தி நாலு ரூபா பிரிச்சுக்கோங்க. டிவிக்கு நீங்க வாங்கிக்கோங்கப்பா. சரி,
ஆ
ப்ரோ ஆத்தானூர் வீரமகாளியம்மன் எஸ்கே பிரதர்ஸ் ரெண்டாயிரத்தி மாவையில் கன்னிச்சியம்மன் ராஜமாணிக்க இந்திராணி ரெண்டு பேரும் வாங்க. ஏய், யாரா அவன் எடுக்கிறது?
புடி புடிங்க.
ஆ ஓகே.
ஆ ரைட், எடுத்துக்கங்க.
ஆமா, வர மாட்டேங்கிறான். போய் அங்கிட்ட அங்கிட்டு நின்னுக்கிறான்.
பேர் பேர் தெரியட்டும். நான் சேர்ந்தாப்புல வாங்க அப்ப அந்த பையன் உள்ள விடுங்க.
ஆ ஓகே.
அரவிந்தனைய வா அரவிந்தா, சேர்ந்து நின்னுங்க, கொஞ்சம் சேர்ந்து நின்னுங்க. அவரும் ஒரு மாட்டுக்காரர் தான்.
நின்று போ பா.
எங்க மாமா விவரம் பத்தை கொடுத்துட்டு இருபதை கொண்டு போயிட்டாரு. சும்மா தெரியாதான்.
அதெல்லாம் அதெல்லாம் நம்மாடு பையன் மட்டும் தான் விட மாட்டேங்கிறான்.
பரிசு ஒண்ணா இருக்கு, எடுத்துக்கோங்க. ஆ எடுத்துக்கோங்க பரிசு யாராவது ஒரு ஆள் எடுத்துக்கோங்க.
ஆ
கொடி பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றினை நீங்க யாருக்கும் நம்ம கேட்க போறது இல்லை அதை பத்தி. என்ன
அண்ணா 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 அண்ணா.
என்ன மச்சான், நீங்க என்ன ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு ஆயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்து. அது சரி சரி. அந்த பையன் பொண்ணு பண்ண செலவு நான் கொடுக்குறேன். நம்ம தான் கிட்ட திருப்பிடுறோமே. தெரியாம தான் இருக்கான்னு நான் கேட்டுக்கிறேன்.